எல்லாரும் போயிட்டாங்க, ஒத்தையில தான் நிற்கிது. போய் சொல்லுவோமா? ஏக்கோ, என்ன உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தேன் பார்த்துக்கோங்க. என்ன விஷயம்? சரிக்கா, நான் சுற்றி வளைச்சி பேச விரும்பலை, நேராகவே சொல்கிறேன். உங்கள் மகா அந்த மரத்தடி இருக்குல்ல, அதில் ஒரு பையன்ட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கா. அவ பின்னாடி துணி காயப்பட்டுட்டு இருக்கா. ஏன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காளாம்? கண்ணை என்ன புதடியில் வச்சுட்டு பார்த்தியோ? நான் ஏன் போய் சொல்ல போகிறேன், உண்மைதான். ரேஷன் கடைக்கு போகிற வழியில் அதில் நின்றுட்டு இருக்கா. நீங்கள் வேணால் போய் பாருங்க. என் மவளை பற்றி எனக்கு தெரியும். அவள் பின்னாடி துணி காயப்பட்டுட்டு இருக்கதை நான் பார்த்துட்டு தான் வந்தேன். உன் சோழியை பார்த்துட்டு போ. இனிமேல் என் பிள்ளையை பற்றி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கேன், பல்ல தட்டி கையில் தந்துடுவேன். ஆ, நல்லா பல்ல கழட்டி கையில் தருவிய. பார்த்ததை சொன்னேன், அவ்வளோதான். யார் என்னன்னு போனால் எனக்கு என்ன? ஐயா பாமேன்னு வந்து சொன்னால் ரொம்ப தான் நீட்டுறாளுங்க. என்ன அபா இவான்னு பேசிகிட்டு இருக்க? ஒரு வயசுக்கு மரியாதை இல்லையா? சரி, வேற வேலை இல்லாமல் இங்கே வந்து மெனக்கெட்டு சொன்ன பாரு, ரேஷன் கிடைக்காத போயிருக்கலாம். அங்கே போகாமல் மெண்டல் மாதிரி இங்கே வந்து சொன்ன பாரு, இனிய முத அடிக்கணும். இவ சொல்கிறது உண்மையாக இருக்குமோ? இந்த கற்று கத்துறா எதுக்குன்னு போய் பார்ப்போம். துணி காயப்படுறாளா இல்லை இருக்காளா இல்லையான்னு. பொம்பளை பாரு பொம்பளை, ஒரு விஷயம் சொன்னால் என்ன ஏதுன்னு கேட்காம பல்ல கழட்டி கையில் தந்துடுவாளாம். அவள் முத அங்கே நின்று பேசிக்கிறதவே பார்க்காம நம்மளை ஏசிக்கிட்டு இருக்கா. ஏக்கா, என்ன தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை பாத்தியம்மா, இந்த சுபிக்கு பிள்ளை அந்த மரத்தடியில் நின்று ஒரு ஆள் கூட பேசிகிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோ. அவன் அம்மாட்ட வந்து சொன்னா என் பல்ல கழட்டி கையில் தந்துடுவாங்க. நானும் பார்த்தேங்க, எதுக்கு நம்ம போட்டு சொல்லுவானே, இந்த பொம்பளை இப்படி தான் ஏறிட்டு வரேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் என் போக்கில் இருந்தேன். நீனும் பார்த்தியோ? நானும் பார்த்தேன். எவ்வளோ தைரியமாக நின்று பேசிட்டு இருக்கா பார்த்தியா? ஆமாக்கா, நானும் ரேஷன் கடைக்கு போயிட்டு வர வழியில பார்த்தேன். என்னைய கூட கண்டுக்கவே இல்லை, இவ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. சே, நானும் ரேஷன் கடைக்காத போயிருப்பேன். இந்த விஷயத்தை சொல்றதுக்காண்டி ஓடி ஓடி வந்த பாரு. சே, நீங்கள் போகலையா? எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. முடிஞ்சிட்டோ? சே, அங்கேயாவது போய் தொலைஞ்சிருக்கலாம். இங்கே வந்து மெனக்கெட்டு இந்த விஷயத்த சொல்ல வந்த மாதிரி நான் ஒரு மெண்டல். சரிக்கா, நான் வரேன். சே, எல்லா காரியமாக தான் இருந்திருக்கா. நம்ம தான் மெண்டல் மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு அலையிறோம். சரி.
சுபி, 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 இங்க பாரேன். ஏப்ப பார்வை கொஞ்சம் கூப்பிட்டுட்டே இருக்கான்ல. ஏன் இப்படி அழுவுற? அழாத. ஏன் அழுதுட்டே இருந்தா எனக்கு எப்படி பேச தோணும்?
இப்போ என்ன சொல்ல வந்தீங்க? அதை மட்டும் சொல்லிட்டு போங்க.
ஏன் இப்படி வேண்டாம் வெறுப்பா பேசிட்டு இருக்க?
எல்லாம் ஒரு காரணத்தோட தான்.
எங்க அத்தை திட்டினதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? பெரியவங்க அப்படிதான் திட்டு தான் செய்வாங்க. நான் உன்னை என்னைக்காவது திட்டுறேனா? ஏதாவது ஏசுறேனா? என் மேலே எதுக்கு நீ கோவத்தை காட்டுற?
நான் ஏன் கோவத்தை காட்ட போகிறேன்? எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை.
அப்பா அழுவே தான் நிப்பாட்டேன்.
மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது அழகான பொண்ணையாவது கல்யாணம் பண்ணிக்கோங்களேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத, பைத்தியக்காரி.
பைத்தியக்காரியா? என்ன பார்க்க உங்களுக்கு இப்போ அப்படி தானே தெரியும்.
நீ பேசுறதா அப்ப எப்படி பேசுற? அப்படிதானே பேசுற, லூசு மெண்டல். உன் போக்கில் ஈஸியா சொல்லிட்டா வேற ஆளை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு. எவ்வளோ வேட்ட எவ்வளோ ஏச்சு வாங்கியிருப்பேன், பேச்சு வாங்கியிருப்பேன்.
என்னால் தானே எல்லா கஷ்டமும். எல்லாரும் திட்டுறாங்கல்ல, என்னால் தானே உங்களை திட்டுறாங்க, அதனால தான் சொன்னேன்.
அதுக்கு எல்லாரும் திட்டினா விட்டுட்டு போயிட முடியுமா? அப்போ நீ உங்க அம்மா திட்டினா நீ விட்டுட்டு போயிருவியோ?
எனக்கே தெரில, எங்கள் அம்மாட்ட நான் எப்படி சொல்லனே தெரில, பயமாக இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் எங்கள் அம்மா என்கிட்ட பேசவே செய்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் எப்படி என்கிட்ட பேசுவாங்கன்னு.
திடீர்னு உங்க அம்மா சம்மதிக்கலன்னா வேண்டாம் சொல்லிடுவே நீயும்?
ஆஹா, அவங்கள விட்டு என்னால் இருக்கவே முடியாது.
ஆ, இருக்க முடியாதுங்க. அப்போ என்னைய மட்டும் அடுத்தாலும் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன்.
அது ஏதோ ஒரு கோவத்தில் சொன்னேன். அவங்க அத்தை நீ ரொம்ப திட்டுறாங்களே எப்போ பார்த்தாலும்.
எங்கள் அத்தான் எப்பவுமே அப்படிதான். ஏற்கனவே ஒரு கோவம், அவங்க பையன் வேற இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டான்னு. அதுவும் ஃப்ரெண்டு தான், உனக்கு தெரியும்ல?
ம், தெரியும் தெரியும். அவ சொன்னா அவங்க அத்தை ரொம்ப கொடுமை பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி தானே நல்ல பையன் என்னையும் பண்ணுவாங்க.
நீ என்ன அவங்க வீட்லயே போய் வாழ போற? வாழ போகிறது என் கூட எங்கள் வீட்டில் தானே.
ஏம்மா, ஏமோ, என்னத்தை இப்படி முறைச்சு பார்த்துட்டு நிற்க அந்த அம்மா? இந்த பிள்ளை என்ன அம்மா பார்த்துக்கிட்டு நிற்கிறது கூட தெரியாம இப்படி பேசிட்டு இருக்கு. ஏம்மா, சத்த கட்டாம என்கிட்ட வந்து நின்று.
சரி, நீ பதில் சொல்லு. உங்கள் அம்மா வேண்டாம்னு சொன்னா என்ன சொல்லுவ?
என்ன சொல்ல எனக்கே தெரில. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து என் மேலே பாசமாகவே இருந்ததில்லை. இப்போ தான் ரொம்ப பாசமாக இருக்காங்க. எங்கள் அம்மா பாசத்தையும் விட முடியாது, உங்களையும் என்னால் விட முடியாது. நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரில.
நான் வேணா உங்கள் அம்மாட்ட பேசவா?
வேண்டாம். ஏன்டா லவ் பண்ணுன்னு தோணுது. எங்கள் அம்மாவா நீங்களான்னு இப்போ தெரிய மாட்டேக்கு. முந்தியாவது எங்கள் அம்மா பாசமாக இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் பாசத்தை காமிச்சிங்க, அதனால் உங்கள் மேலே லவ் வந்துச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்? ஐயோ கடவுளே.
எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்கள் அம்மா இவ்வளோ நாள் கழிச்சு உன்னைய புரிஞ்சுக்கிட்டாங்களே, இதுவும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க.
சரி, நீங்கள் போங்க. எங்கள் அம்மா வெளியே தான் இருக்காங்க. அப்புறம் அது வேறு பிரச்சனை இருப்பது. நீங்கள் போங்க முத.
சரி, நான் வரேன், நீ கவலைப்படாம இரு.
ம். சார், இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே கடவுளே. எங்கள் அம்மாவா இவங்களா? ஏம்மே, அக்கா பாவம்மா, அவளை ஒன்றும் சொல்லாதம்மா. அவளுக்கு ஆசைப்படுறது ஏற்றுக்கம்மா. நீ முதையே அவட்ட நல்லா பேசியிருந்தா அவள் இந்த நிலைமைக்கு வந்து நிற்பாளா? எல்லாத்துக்கும் காரணம் நீ தானம்மா. அம்மா, எம்மா நில்லுமா, எம்மா நில்லுமா. ஏக்கா, தம்பி, அம்மா எவ்வளோ நேரம்லாம் நின்று கேட்டுட்டு இருந்தா பேசுகிறத தெரிலக்கா. நானே பாதியில் தான் வந்தேன். நான் உன்னை கூப்பிடலான்னு பார்த்தேன்னா அதுக்குள்ளேயே அம்மா பேசி என்னையா பக்கத்தில் நிற்க வச்சிட்டா. அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா? ஒன்றும் சொல்லலை. ஆனால் பேசுறதெல்லாம் கேட்டுகிட்டே நின்னா. மொதல் ரொம்ப நேரம் கோவமாக நின்னா. அப்புறம் நீ அம்மா பற்றி பேசினால அதுக்கப்புறம் கொஞ்சம் சோகமாக இருந்தா. திரும்பி அம்மா என் கூட பேசாமல் போயிடுவாளோ தெரியல. மொத வா, நம்ம போய் சமாதானப்படுத்துவோம். போ, தைரியமாக போவே. ம்.